எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது முருகப்பெருமானை பிடிக்காதவா யாருமே இருக்க மாட்டாங்க. முருகப்பெருமான் அப்படின்னாலே வெற்றி, முருகன் அப்படின்னாலே அழகு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருப்பரங்குன்றத்துலேருந்து, பழனியிலேருந்து, பழமுதிர் சோலையிலேருந்து, திருச்செந்தூர்லேருந்து எத்தனையோ இருக்குது. மருதமலை இருக்குது, நிறையா இருக்குது. ஆறு முகம், ஆறு அறுபடை வீடுகள், ஆறு முகங்கள் எல்லாமே அவருக்கு இருக்குது. ஸோ முருகனை வேண்டினால் கண்டிப்பான முறையில் ஜென்ரலாகவே இந்த இவருக்கு போவா பார்த்தீங்களா, திருச்செந்தூருக்கு போனால் தொழில் ரீதியாக எல்லா வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஐதீகமே இருக்குது உங்களுக்கு. ஸோ தொழில் பண்ணணும், ஆரம்பிக்கணும், தொழிலில் நல்ல விருத்தி அடையணும், தொழிலில் என்னமோ பிரச்சனை ஆயிடுது அப்படிங்கிறவ தாராளமாக நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னாக்க ரொம்ப விசேஷம். அண்டு முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ஆற்றுல வந்துட்டு முருகன் ஃபோட்டோ இருந்ததுன்னா தனியாக ஆற்றுல ஒத்தைக்கு வச்சுக்கப்படாது. வள்ளி தேவானையோட சேர்ந்து இருக்க மாதிரி தான் ஒரு தம்பை சமேதராக அந்த மாதிரி ஃபோட்டோ தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் சொல்லுவாள். அதுவும் உண்மைதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை நீங்கள் ஆற்றுல வாங்கி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் தனியாக இருந்தாலும் பரவாயில்லை, அதையும் தவிர இனி ஒரு ஃபோட்டோ ஒரு வள்ளி தேவானையோட சேர்ந்து இருக்கா மாதிரி ஒன்றையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்லது ஆற்றுல. அதே மாதிரி ஆண்டி கோலம் இருக்கிறவங்கள தெய்வத்தில் அங்கே போய் கோவிலில் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பட் ஆற்றுல அந்த ஃபோட்டோ இருக்க வேண்டாம். ஆற்றுல அந்த தவறு கிடையாது, பட் இருந்தால் அதை தூக்கி போட வேண்டாம், வாங்க வேண்டாம் அந்த மாதிரி ஃபோட்டோஸு. அது ஜென்ரலாகவே ஆண்டி கோலத்தில் பார்த்தாச்சுன்னா திருப்பி அந்த அரசர் கோலத்தில் பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லுவா உங்களுக்கு. அந்த மாதிரி என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்னாக்க, ஆண்டியாக இருந்தவனையும் என்னை வந்துட்டு ஆண்டி கோலத்தில் என்னை பார்த்தாலும் நீ ஆண்டியாக இருந்தாலும் உன்னை நான் அரசனாக மாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு ஒரு அர்த்தம். பட் அது புரியாமல் ஜென்ரலாக என்னென்னா ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடாது, ஆண்டி கோலத்தில் பார்க்கப்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. தெய்வம் வந்துட்டு ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் சரி, அரசர் கோலத்தில் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு தம்பை சபையர்னா பார்த்தாலும் சரி, எல்லாமே புண்ணியம்தான். பட் ஆற்றுல இருக்கிற ஃபோட்டோ மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி பெரியவாள்லாம் சொல்லுவா. அதனால தான் சொல்கிறேன் ஒன்று. ரெண்டாவது, இப்போ கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறத ஜென்ரலாகவே அந்த கோவில்லாம் திறந்தாச்சு, ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருந்தது எல்லாம் சொன்னால். ஸோ அந்த மாதிரி முருகப்பெருமானோட ஒரு ஸ்லோகம் இப்போ நான் சொல்கிறேன். அதை சொல்லியாச்சுன்னா கேளக்கியர் சித்தரும் ஆற்றுக்கு வருவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா கேளக்கியர் சித்தர் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானும் சரி கேளக்கியர் சித்தரும் சரி உடனே வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நிலவுகிறது. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்லோகம் இது. ஸோ இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை ஆற்றுல சொன்னாலுமே ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தா. ஸோ இந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். உங்களால் ஒரு நாளைக்கு இதை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் என்ன மாதிரி ஒரு மாற்றம் தெரியும், ரொம்ப விசேஷம். சரியா? ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குகாய மகாபலாய பராக்மராய வீராய சூராய பக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபீஷ்டம் பிரயச்ச பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமஹ. இவ்வளோதான். இதை சொல்கிறது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இது சான்ஸ்கிரிட் வார்த்தையெல்லாம் கிடையாது. இதை சொல்லுங்கோ, கண்டிப்பான முறையில் முருகப்பெருமான் வருவார்.